ஓம் நம சிவாயா.
வணக்கம்.
ஓம் நம சிவாயா.
இன்னைக்கு நாம ஒரு ஒரு முக்கியமான விஷயத்த ஆழமா பார்க்க போறோம்.
ம்
அதாவது நம்ம கிட்ட சில வாட்ஸ்அப் ஆடியோ பதிவுகள் இருக்கு.
ம்
சரி, அந்த வகையில அவர் வந்து புரட்சியாளர்கள் அப்படின்னு ஒரு குழுவுக்கு சில அறிவுரைகள் அப்புறம் எச்சரிக்கைகள் கொடுக்கற மாதிரி இந்த பதிவுகள் அமைஞ்சிருக்கு.
ஆமா, அந்த குரல்ல ஒரு அதிகாரம் இருக்கு, அதே சமயம் ஒரு கருணையும் தெரியுது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு ஒரு நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்ட வழிகாட்டல்.
நோக்கம் என்னன்னா, இந்த அறிவுரைகள்ல என்ன முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு, யார் இந்த புரட்சியாளர்கள், எதுக்காக அவங்கள தேர்ந்தெடுத்திருக்காங்க,
ம். அவங்களுக்குள்ள எப்படிப்பட்ட ஒற்றுமை வேணும், குருவோட பங்கு என்ன, அவங்க செய்ய வேண்டிய வேலை, அதுக்கான பலன் என்ன, இதையெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
சரி,
சரி, முதல்ல ஆரம்பிக்கலாமா? இந்த புரட்சியாளர்கள் யாரு, ஏன் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, அங்கிருந்து தொடங்குவோம்.
நிச்சயமா. அந்த பதிவுல குரு நேரடியா உங்கள தான், அதாவது கேக்குறவங்கள புரட்சியாளர்கள்னு சொல்றாரு.
புரட்சியாளர்களா? அதுவே ஒரு ஒரு பெரிய வார்த்தையா இருக்கே.
ஆமா, ஏன் அப்படி சொல்றாருன்னா, நீங்க வந்து பல பிறவிகள்ல பெரிய கஷ்டங்களை சந்திச்சவங்கன்னு சொல்றாரு. அவமானங்கள், இழப்புகள், தோல்விகள், இதெல்லாம் வாழ்க்கையில நிறைய பார்த்தவங்க.
ஓஹோ.
ஒரு கட்டத்துல எதுக்கு பிறந்தோம், என்ன வாழ்க்கை இதுன்னே தெரியாம ஒரு விரக்தியில அலைஞ்சவங்கன்னு சொல்றாரு.
பல பிறவிகளாவா? அப்போ இது ரொம்ப காலம் நடக்கிற ஒரு போராட்டமா?
ஆமா, அந்த பதிவுல வர்ற மாதிரி போன பிறவிகள்லயும் ஏதோ புரட்சி பண்ண, ஒரு மாற்றம் கொண்டு வர முயற்சி பண்ணி அது முடியலையேங்கிற ஒரு வருத்தமும் உங்களுக்கு இருந்திருக்கு.
ம். சில சமயம் ரொம்ப கஷ்டம் அதிகமாகி கடவுளே இல்லையான்னு சலிச்சுக்கிற நிலைமையும் வந்திருக்கு போல.
சரியா சொன்னீங்க. அந்த பிறவிகளோட போராட்டங்கள், தேடல்கள், அப்புறம் அந்த ஏமாற்றங்கள், அதோட தொடர்ச்சி தான் இந்த பிறவியும்னு குரு சொல்றாரு. அதனாலதான் இப்பவும் நிறைய சொத்து உடைமைகள்லாம் இழந்து நிக்கிறீங்கன்னு சொல்றாரு. அவர் வார்த்தையிலேயே சொன்னா, பல அவமானங்களையும் மிதித்து பல சொத்துக்களையும் உடைமைகளையும் இழந்து தகித்துள்ளீர்கள்.
தகித்துள்ளீர்கள், அந்த வார்த்தையே வழியே காட்டுது. அப்போ இந்த புரட்சியாளர்கள் திடீர்னு வரல, பல ஜென்மமா ஒரு லட்சியத்துக்காக போராடி அடிபட்டு பக்குவப்பட்டவங்க.
ஆமா, பக்குவப்பட்ட ஆன்மாக்கள்.
சரி, அப்படிப்பட்டவங்களை தேர்ந்தெடுத்து புரட்சியாளர்கள்னு கூப்பிட்டு ஒரு குழுவா சேர்க்கும் போது அவங்களுக்குள்ள எப்படி இருக்கணும்னு சொல்றாரு. அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர்னு எண்ணிக்கை மாறலான்னு சொல்றாரு. ஆனா அவங்க எப்படி இயங்கணும்?
இது ரொம்ப முக்கியம். குரு ரொம்ப அழுத்தமா சொல்றது ஒற்றுமையை தான். நீங்க எத்தனை பேரா இருந்தாலும் சரி, எல்லாரும் உங்கள ஒரே ஆன்மான்னு தான் நினைச்சுக்கணுங்கிறாரு.
ஒரே ஆன்மாவா?
ஆமா, பேரு வேற, உடம்பு வேற, ஆனா உள்ள இருக்கிற ஆன்மா ஒண்ணுதான் அப்படிங்கிற எண்ணம் வேணும். அதனால உங்களுக்குள்ள எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது, எல்லாரும் சமம். அது சொல்லும்போது சமமான எதை அப்படின்னு கேக்குறாரு. அப்படின்னா எந்த விதத்திலயும் ஏற்றத்தாழ்வு இல்ல, எல்லாரும் ஒண்ணுங்கிறது தான் பொருள். முழுமையான சமத்துவம்.
ஒரே ஆன்மா, முழுமையான சமத்துவம். இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில கஷ்டமாச்சே. முக்கியமா முடிவெடுக்கும் போது கருத்து வேறுபாடு வருமே, அதை எப்படி சரி பண்ண சொல்றாரு?
அங்கதான் அந்த ஒரே ஆன்மாங்கிற கருத்து உண்மையா வேலை செய்யுது. குழுவுல யாரு ஒரு முடிவு எடுத்தாலும் அது எல்லாரோட முடிவா ஏத்துக்கணுங்கிறார். ஒருத்தர் சரி அப்படின்னு சொன்னா மத்தவங்களும் மனப்பூர்வமா ஏத்துக்கணும். என்னோட கருத்து, உன்னோட கருத்து, நான் பெரியவன், இதுக்கெல்லாம் எடவே இல்ல.
ஹம்.
ஒரே உயிர் என்று எண்ண வேண்டும்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. அதாவது ஒருத்தரோட உணர்வு, வலி, சந்தோஷம் எல்லாமே மத்தவங்களுக்கும் பொதுங்கிற மாதிரி இருக்கணும். இந்த ஒற்றுமைதான் அந்த குழுவோட அஸ்திவாரம். இது இல்லைன்னா அந்த புரட்சி சாத்தியம் இல்லைன்னு சொல்றார்.
ஒரு கூட்ட உணர்வு, அதுதான் முக்கியம். சரி, இந்த குழு வந்து ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக வந்திருக்குன்னு சொல்றாரு.
ஆமா.
ஆனா அதை செய்யும்போது குரு எப்படி கூட இருப்பாரு? நேரடியா வருவாரா?
இல்ல, அதுதான் இங்க சுவாரஸ்யமே. குரு, அதாவது அகத் சித்தர், உங்க முன்னாடி நேரடியா வரப்போறதில்லன்னு சொல்றாரு. அவர் ஒரு ஒரு மறைமுகமான சக்தியா தான் இருப்பாரு. அவர் பயன்படுத்துற ஒரு உருவகம் இருக்கு.
என்ன அது?
தன்னை ஒரு முதலாளி மாதிரி நினைச்சுக்க சொல்றாரு.
முதலாளியா? இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. குரு, தந்தை, நண்பன்னு சொல்றதுதானே வழக்கம். ஏன் முதலாளின்னு சொல்றாரு?
நல்ல கேள்வி. அவர் என்ன சொல்றாருன்னா, யானை மறைமுகமாக இருந்து முதலாளி போல் உங்களை பார்த்து கொண்டே இருப்பேன் அப்படிங்கிறாரு. மொத்தத்துல நான் நேரடியா தெரியாட்டாலும் ஒரு முதலாளி மாதிரி நீங்க செய்யற வேலைய பாத்துக்கிட்டே இருப்பேன்னு அர்த்தம்.
அப்போ எதுக்கு இந்த உருவகம்? முதலாளி இருந்தா வேலைக்காரங்க எப்படி ஒரு பயபக்தியோட ஒழுக்கமா வேலை செய்வாங்களோ அப்படி இருக்கணுமா?
ஆமா, முதலாளி இல்லனா சில சமயம் நான் பெரியவன் நீ பெரியவன்னு போட்டி வரும் இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி ஆகிடக்கூடாது. குரு எப்பவும் பாத்துக்கிட்டு இருக்காருங்கிற எண்ணம் அது ஒரு விதமான சுய ஒழுக்கத்தை, பொறுப்புணர்வை கொடுக்கும்.
புரியுது. இது பயமுறுத்துறதுக்கு இல்ல, அந்த வேலையோட முக்கியத்துவத்தை உணர்த்துறதுக்கு. குரு பார்க்கலேனாலும் நம்ம மனசாட்சிப்படி சரியா செய்யணும்னு தோணும்.
கரெக்ட். அகக்கட்டுப்பாடு தான் முக்கியம்.
சரி, மறைமுகமா இருந்து பார்க்கறேன்னு சொல்றாரு. ஆனா வழிகாட்டுதல் எப்படி கிடைக்கும்? வேலை செய்யும்போது சந்தேகம் வரும், அடுத்து என்ன செய்யணும் தெரியாம போகும். அப்போ
அதுக்கும் பதில் இருக்கு. யானே இயக்குவேன்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு.
அவரே இயக்குவாரா?
ஆமா, அதனால நீங்க அவரை தேடி போய் சாமி இத சொல்லுங்க அதை சொல்லுங்கன்னு கேட்க தேவையில்லைங்கிறாரு. எதிர்காலத்துல சொல்ல வேண்டியத அவரே சொல்வாராம். சில விஷயங்களை அவரே பரப்புவாருன்னு சொல்றாரு.
அப்போ அவரை கூப்பிடவே தேவையில்லையா? தேவைப்படும் போது அவரே பேசுவாரா?
ஆமா, அழைக்க தேவையில்லை என்பேன், அப்பனே நானே வந்து அழைத்தே உங்களுக்கு வந்து வாக்குகளும் சொல்ல வேண்டும் சொல்றாரு. உங்களுக்கு எப்ப தேவையோ அப்ப அவரே வருவாரு, பேசுவாரு, வாக்குகள் கொடுப்பாரு.
வாக்குகள்னா எப்படி? உள்ளுணர்வா இல்ல வேற யார் மூலமாவா?
அது எப்படியானா இருக்கலாம். உள்ளுணர்வா இருக்கலாம், இல்ல யார் மூலமாவது செய்தி வரலாம், இல்ல நேரடி அவர் குரலே கேட்கலாம். ஆனா தேவையான நேரத்துல வழிகாட்டுதல் கண்டிப்பா கிடைக்கும்.
போக போக அந்த வாக்குகள் மூலமாவே எல்லாம் புரியணும், நீங்களே சில முடிவுகளை எடுக்கிற அளவுக்கு தெளிவு வரும்னு சொல்றது. அது ஒரு நம்பிக்கை கொடுக்குது.
ஆமா, ஆரம்பத்துல வழிகாட்டல் அதிகமா இருந்தாலும் போக போக ஞானத்துல வளர்ந்து நீங்களே முடிவெடுக்கிற பக்குவம் வரும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்படிதான் தோணுது. அந்த வழிகாட்டல் வந்து உங்களை சுதந்திரமா செயல்பட வைக்கிற ஞானத்தை நோக்கி கூட்டிட்டு போகும். ஆனா அந்த மறைமுக இருப்பு எப்பவும் இருக்கும்.
சரி.
இப்போ அந்த முக்கியமான கேள்வி என்ன அந்த வேலை? குரு வந்து சரியான வேலையை செய்யணுங்கிறாரு.
ஆமா.
அப்படி செஞ்சு புண்ணியங்களை சேர்த்துக்கணும்னு சொல்றாரு. இதுக்கு என்ன பலன்? சம்பளம் என்ன?
இங்கேயும் குரு வித்தியாசமா சொல்றாரு. இந்த சரியான வேலைக்கு கிடைக்கிற சம்பளம் வந்து பணம், பொருள், புகழ் மாதிரி உலக விஷயம் இல்லையா, அது ரொம்ப உயர்ந்தது, தெய்வீகமானதுங்கிறாரு. உங்க சம்பளம் அருளும் அன்பும் தான் தெளிவா சொல்றாரு.
அருளும் அன்புமே சம்பளமா? இது ரொம்ப புதுசா இருக்கு. அப்போ எவ்ளோ சம்பளம்லாம் கேட்கக்கூடாதா?
ஆமா, எவ்வளவு சம்பளம் என்று கேட்காதீர்கள், அச்சம்பளம் என்பது எது என்பது உங்களுக்கே புரியும்னு சொல்றாரு. அதாவது அந்த அருளையும் அன்பையும் நீங்க அனுபவிக்கும் போது அதோட மதிப்பு உங்களுக்கு தெரியும். அது உலகப் பொருளால அளக்க முடியாத ஒரு நிறைவு.
சரி, வேலை தெய்வீகமானது, பலனும் தெய்வீகமானது. ஆனா உலகத்துல செய்யும்போது, அதுவும் புரட்சின்னு சொல்லும்போது எதிர்ப்பு, தடங்கல், ஆபத்துலாம் வருமே. அதுக்கு பாதுகாப்பு உண்டா?
பாதுகாப்பு உண்டு, ஆனா கூடவே கடுமையான எச்சரிக்கையும் உண்டு.
ஓ, அப்படியா?
முதல்ல குரு சொல்றாரு, நீங்க சித்தர்களை தேடி போகல, சித்தர்கள் தான் உங்களை தேடி வந்திருக்காங்கன்னு. நான் தான் உங்களை தேடி வந்தேன். அதாவது உங்க தகுதிய பார்த்து இந்த வேலைக்கு நீங்க சரிப்பட்டு வருவீங்கன்னு அவங்களே தேர்ந்தெடுத்து வந்திருக்காங்க. உங்க பல பிறவிகள் பட்ட கஷ்டமெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
அப்போ சித்தர்களோட முழு ஆதரவும் பாதுகாப்பும் உண்டுன்னு எடுத்துக்கலாமா?
நல்லது செய்யற வரைக்கும் உண்டு. நல்லதை நினைத்து செய்பவர்களுக்கு என்றும் துணை இருப்போம்னு அவங்க வாக்குறுதி கொடுக்கறாங்க. நேர்மையா குழுவோட நன்மைக்காக, தர்மத்துக்காக வேலை செய்யற வரைக்கும் அவங்களோட அருள் உங்களை பாதுகாக்கும். ஆனா
ஆனா என்ன எச்சரிக்கை?
எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப கடுமையானது.
கூட்டு பிரார்த்தனையை பற்றி வெளியே பலர் குறை சொல்லி வருகின்றனர். அதனை பற்றி நம் குழுவினர் பெரிதுபடுத்த வேண்டாம். அவர்களுக்கு நம் குருநாதர் உரைத்த எச்சரிக்கை வாக்கு இப்போது கேட்போம்.
அதாவது குறை சொன்னா, மத்தவங்கள பத்தி தப்பா பேசினா, குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருந்தா அவங்களுக்கு பயங்கர தண்டனை காத்திருக்குங்கிறாரு.
எவ்ளோ பயங்கரம்!
ஒன்னு இல்ல ரெண்டு மாசத்துக்குள்ள தண்டனை நிச்சயமா.
குறை கூறுவதற்கு அவர்களுக்கு உடனடியாக தண்டனை உண்டு என்பேன் அப்பனே, ஒரு மாதத்திலே, இரு மாதத்திலே.
ரெண்டு மாசத்துக்குள்ள தண்டனையா? ரொம்ப வேகமாவும் தீவிரமாவும் இருக்கே. என்ன தண்டனை அது?
அதையும் வெளிப்படையா சொல்றாரு. அப்படிப்பட்டவங்களோட பேச்சே நிறுத்திடுவோம். அதாவது அவங்களால பேச முடியாதபடி வாய் கட்டி போட்டு விடுவோம்னு சொல்றாரு.
வாய் கட்டி போடுறதா?
ஆமா, பல தடவை சொல்லியும் கேட்காம இருந்தா இது நிச்சயங்கிறாரு. இது எதை காட்டுதுன்னா, அந்த குழுவோட ஒற்றுமை, அதோட நோக்கம் எவ்ளோ புனிதமானதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. சின்ன சண்டை கூட அந்த பெரிய நோக்கத்தை கெடுத்துடக்கூடாதுன்னு குரு ரொம்ப கண்டிப்பா இருக்காரு. குழு ஒத்துமைக்கு இவ்வளவு முக்கியத்துவமா? சரி, இந்த மாதிரி குறை சொல்றது, அடுத்தவங்க வேலையில தலையிடுறது, இதெல்லாம் வராம இருக்க என்ன வழி சொல்றாரு?
அதுக்கும் வழி சொல்றாரு. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா ஒரு பொறுப்பு, ஒரு வேலை கொடுக்கப்படுங்கிறாரு. யார் யாருக்கு என்ன வேலைன்னு குருவே முடிவு பண்ணுவாரு. நீங்க செய்ய வேண்டியது உங்களுக்கு கொடுத்த வேலைய சரியா முழு மனசோட செய்யறதுதான்.
ம் அப்போ மத்தவங்க வேலையில தலையிடக்கூடாதா?
கூடவே கூடாது. அவங்களுக்கு என்ன வேலை, அவங்க எப்படி செய்யறாங்கன்னு பாக்குறதோ, அதுல மூக்க முளைக்கிறதோ, குறை சொல்றதோ கூடாது. ஏன்னா ஏன்னா யார் என்ன செய்யறாங்கன்னு அந்த மறைமுகமான முதலாளி, அதாவது குரு, பாத்துக்கிட்டே இருக்காரு.
ஏன்னா
தப்பு செஞ்சா யானை அடிப்பேன்னு சொல்றாரு. அதாவது தண்டனை நிச்சயம்.
அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்க வேலையை சரியா பார்க்கணும், அடுத்தவங்க விஷயத்துக்கு போகக்கூடாது. எல்லோரும் ஒரே இலக்குக்கு தான் வேலை செய்றோம், ஆனா பாதை தனித்தனி, ஆனா இலக்கு ஒண்ணு.
ஆமா.
அடியாருக்கடியேங்கிற மனப்பான்மையோட பணிவா இருக்கணும்னு சம்பந்தர் தேவாரத்தை மேற்கோள் காட்டி சொல்றாரு. இது சுய ஒழுக்கத்தையும் மத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதையும் சொல்லுது.
மிகச்சரி. அந்த பணிவு, ஒழுக்கம், ஒற்றுமை இதுதான் வெற்றிக்கு அடிப்படை.
சரி, கடைசியா எதிர்காலம் பத்தி என்ன சொல்றாரு? இந்த புரட்சியாளர்களோட பயணம் எப்படி இருக்கும்? வேற ஏதாவது உதவி கிடைக்குமா?
எதிர்காலம் பத்தி நம்பிக்கையோட தான் சொல்றாரு. கலியுகத்துல வாழ்றது கஷ்டம்தான், சவால் நிறைஞ்சதுன்னு குரு ஒத்துக்கிறாரு. இந்த கஷ்டமான காலத்தை சமாளிக்க தேவையான சக்திகள், நிச்சயம் சக்திகள் கொடுப்பேன் அப்பனே வருங்காலத்தில் ஒவ்வொருத்தருக்கும் எதிர்காலத்துல கிடைக்கும்னு உறுதி சொல்றாரு.
சக்திகளா? அது என்ன மாதிரி சக்தி? அமானுஷ்ய சக்தியா இல்ல மனதைரியமா?
அது சரியா விளக்கப்படல. ஆனா அந்த சூழலை வச்சு பார்க்கும்போது அது மன உறுதி, ஞானம், தடைகளை தாங்குற சக்தி, ஒருவேளை சில தெய்வீக ஆற்றல்களா கூட இருக்கலாம். முக்கியமா அவங்க அந்த வேலைய செய்யறதுக்கும் கலியுகத்தோட பாதிப்புல இருந்து தங்களை காப்பாத்திக்கிறதுக்கும் தேவையான சக்தியா இருக்கும்.
ம்.
இன்னொன்னு, நீங்க ஏற்கனவே பல பிறவிகள்ல பட்ட கஷ்டத்தால ஒரு பக்குவ நிலைக்கு வந்துச்சீங்க. பக்குவ நிலை பற்றுவிக்கின்றீர்கள்னு சொல்றாரு.
அந்த பக்குவத்தால என்ன நல்லது?
அந்த பக்குவம் காரணமா பல விஷயங்கள் உங்களுக்கு தானாவே புரிய ஆரம்பிக்குங்கிறாரு. குருவே அது உங்க உள்ளுக்குள்ள தோற்றுவிப்பாராம். உங்களுக்கே தோன்ற வைப்பேன் ஞானப்பனே. ஞானம்ங்கிறது வெளியிருந்து வர்றதில்ல, உங்களுக்குள்ளே அது மலரும், அது சீக்கிரமே நடக்கும்னு நம்பிக்கை கொடுக்கறாரு.
வழிகாட்டுதல் நிக்காதா?
நிக்காது. வாக்குகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து வாக்குகள் வந்து கொண்டே இருக்கும். தெருவுல நின்னு கேட்டா கூட வாக்கு சொல்ல தயார்னு சொல்ற அளவுக்கு வழிகாட்டுதல் தடையின்றி கிடைக்கும். மறைமுகமா இருந்து குரு உங்களை தொடர்ந்து வழி நடத்துவார்னு உறுதி சொல்றாரு.
இது இந்த புரட்சியாளர்களுக்கு பெரிய பலம். குருவோட கண்ணுக்கு தெரியாத கை எப்பவும் வழி நடத்துங்கிற நம்பிக்கை எவ்ளோ பெரிய சவாலையும் சந்திக்க தைரியம் கொடுக்கும். அப்போ இந்த பதிவுகளோட மொத்த செய்தியை ஒரு தடவை தொகுக்கலாமா?
நிச்சயமா. இந்த ஆடியோக்கள் மூலமா குரு என்ன சொல்றாருன்னா, நீங்க, அதாவது இந்த புரட்சியாளர்கள், சாதாரண ஆட்கள் இல்ல. பல பிறவி கஷ்டம், தேடல், ஏமாற்றத்துக்கு அப்புறம் பக்குவப்பட்டு ஒரு முக்கியமான தெய்வீகமான வேலைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. இந்த வேலைய ஜெயிக்கணும்னா உங்களுக்குள்ள அசைக்க முடியாத ஒற்றுமையும் முழுமையான சமத்துவமும் வேணும். எல்லாரும் ஒரே ஆன்மான்னு நினைச்சு செயல்படணும்.
ம்.
குரு நேரடியா வரமாட்டாரு. அத ஒரு முதலாளி மாதிரி மறைமுகமா இருந்து கண்காணிப்பாரு, வழி நடத்துவாரு. உங்க வேலைக்கு சம் இறைவனோட அருளும் அன்புமே. நல்லது செஞ்சா சித்தர்கள் பாதுகாப்பு உண்டு.
ஆனா
ஆனா குழு ஒற்றுமைய கெடுத்தா கடுமையான உடனடி தண்டனை நிச்சயம். ஒவ்வொருத்தரும் அவங்க பொறுப்ப சரியா செய்யணும், பணிவா நடக்கணும். ஒவ்வொருத்தரும் அவங்க பொறுப்ப சரியா செய்யணும், பணிவா நடக்கணும். ஒவ்வொருத்தரும் அவங்க பொறுப்ப சரியா செய்யணும், பணிவா நடக்கணும். எதிர்காலத்துல உங்களுக்கு தேவையான சக்தியும் ஞானமும் கிடைக்கும். குருவோட வழிகாட்டல் எப்பவும் உங்க கூட இருக்கும். இதுதான் சாரம்.
ரொம்ப தெளிவான தொகுப்பு. கடைசி அவர் சொல்ற ஒரு நினைவூட்டல் பாருங்க. நீங்கள் அனைவருமே புரட்சியாளர்கள், இதை மட்டும் ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்கள். அதோட உங்க குடும்பம் நல்லா இருந்தா அது மூலமா நீங்க மக்களையும் நல்லா பார்த்துப்பீங்கன்னு ஒரு தொடர்பு படுத்துறாரு. தனிநபர், குடும்பம், சமூகம்னு போகுது.
ஆமா, அந்த இணைப்பு வந்து இந்த பணி தனிப்பட்ட முக்திக்காக மட்டும் இல்ல, சமூக நலனையும் சேர்த்துதான் அப்படிங்கறத காட்டுது.
உண்மைதான். இது சிந்திக்க வேண்டிய புள்ளி. இந்த பயணத்துல உங்களுக்கு தெளிவு பிறக்கட்டும். ஆசைகள். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா.